டூ வீலர் ஓட்டுறவனுக்கு தான் சார் தெரியும் ஹெல்மெட் போடுறது எவ்வளோ கஷ்டம்னு. உண்மையில கஷ்டம். கவர்மெண்ட் போட சொல்லிச்சு. ஒரு விதத்துல எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா பின்னால உட்காந்து உங்க அம்மா அது சொன்னாங்க, அந்த அக்கா அது சொல்லுச்சு, தங்கச்சி அது சொல்லுச்சு, தொண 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 தொணன்னு அதுக்கு மாட்டின்னு போயிட்டே இருக்கலாம். ஹைகோர்ட்டு இன்னும் ஒரு படி மேல, பின்னால உட்காரவங்களும் ஹெல்மெட் போடணும்னுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அவ கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட்டை போட்டு நம்மால் அப்பவும் விண்டு ஷீட்டை தூக்கி பேசினே வரா. அது வேற விஷயம். இது பாருங்க, ஒரு கஷ்டம், இப்போ ஒரு சௌகரியம். ஆனா அந்த சௌகரியமே மறுபடியும் கஷ்டமாச்சு. எந்த ஈரோட்ல பெட்ரோல் பங்க்ல நீங்க படிச்சிருப்பீங்க, பெட்ரோல் பங்க்ல என்ன ஆயிருக்கு, ரெண்டு மனைவிமார்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஹெல்மெட் ஒரே கலர்ல இருக்குது, மாறி ஏறி உட்காந்துட்டாங்க. நடந்தது. ஓ பாத்தீங்களா, இப்பெல்லாம் ஒய்ஃபுங்க வந்து ஹஸ்பண்டை எப்படி ஐடென்டிஃபை பண்றாங்க பாருங்க, ஹெல்மெட்டை பார்த்து, ஸ்கூட்டரை பார்த்து, அந்த மாதிரி. இந்த மாதிரி ஏறி உட்காந்துருச்சு. நம்ம ஒய்ஃபு நம்ம கூட தான் கண்டிஷனா வருவாங்கன்ற நம்பிக்கையில அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான். கொஞ்ச தூரம் போய் என்னங்க இந்த ரோடா போறீங்கன்னு ஒரு குரல் கேக்குது. குரல் நல்லா இருக்குது, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பி பார்த்தான். மூஞ்சி நல்லா இருக்குது, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிச்சு அந்த அம்மா. செல்போனை கண்டுபிடிச்சவனை கும்பிடுங்க. அப்புறம் இவங்க அவங்க கிட்ட பேசி அவனை வர வச்சு ரெண்டு பேரும் ரோட்லயே ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கினானுங்க. இது படிச்ச உடனே இது இப்ப பாருங்க, சௌகரியம் அசௌகரியம் ஆயிடுச்சு. இது படிச்ச உடனே என்ன பண்ண, இன்னும் தெளிவாயிட்டேன். என்ன, இப்ப என் ஹெல்மெட்ல பின்னால கேபினெட் சைஸ்ல என் போட்டோ ஒட்டி வச்சிருக்கிறேன். முன்னால பார்த்தாலும் மிஸ் ஆகாது, பின்னால பார்த்தாலும் மிஸ் ஆகாது. சிலது கஷ்டம் தான், வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும் சார். சில சமயம் ஸ்கூட்டரை விட்டுட்டு சாயங்காலத்துல நம்ம சென்னையில வந்து பஸ்ல போறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ டைட்டா இருக்கும். அதுவும் வீட்டுல கூட்டிட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம். என் ஒய்ஃபை கூட்டிட்டு போனா அது எப்படி தெரியல, இந்த பெண்களுக்கெல்லாம் எப்படியாவது சீட்டு கிடைச்சிருது, நம்மளுக்கு தான் இல்லை. தள்ளி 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 டிரைவர் பக்கத்துல நிக்க வச்சிட்டாங்க. எஞ்சி சூடோட நின்று நிற்கிறேன். பயந்து நேர்ந்து இவன் சரியா இறங்குறாளா இல்லையா, பஸ் ஸ்டாண்ட் தெரியுமோ இல்லையோ, பயந்து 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 ஸ்டாப்பிங் இறங்குனா ஆளை காணோம். இறங்கல. பரிமளம் பரிமளம் பரிமளம்னு திடீர்னு உள்ள இருந்து என்னங்கன்னு குரல் கேட்டது. பார்த்தா அது வேற பரிமளம். அதுக்கு பாருங்க, அவங்க ஹஸ்பண்ட் குரல் எது, ஏன் குரல் எதுன்னு தெரியல. ஆக்சுவலா அது நம்ம பரிமளத்தோட பெட்டரா இருந்தது. அதுக்காக இறங்க சொல்ல முடியாது இல்ல, நம்ம பரிமளம் அப்புறம் வந்தது. என்னன்னு அது நல்ல மனசு இருந்தா உட்கார்ந்த உடனே தூக்கம் வந்துடும். இது ஒண்ணு. ம் கஷ்டம்தான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும் சார். ஒரு டூர் ஒழுங்கா நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? இல்ல. போன மாசம் டெல்லிக்கு டூருக்கு போனேன்.
ஏர்போர்ட் வரையும் போனோம், ஹோட்டல் வரையும் போனோம், பிரச்சனையே கிடையாது. ஹோட்டல் போய் ரூம் கீ கொடுத்தான். சட்டுன்னு நம்ம தேவை தெரிஞ்சது தெரியாதது எல்லாத்தையும் படிச்சு தொலைகிறோம். திடீர்னு ஞாபகம் வந்ததுங்க, என்ன, ஹோட்டல்ல போகும்போது எப்பவுமே தெளிவா இருங்க, உஷாரா இருங்க. ஹோட்டல் அறைகளில் நிலை கண்ணாடிகள் கட்டிலுக்கு மேலே இருந்தால் உள்ளே கேமரா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை நெட்ல போட்டுருவான், படிச்சிருக்கேன். ஸோ என்ன ஆயிடுச்சு, போய் ரூமை திறக்கிறேன், கரெக்டாக கட்டிலுக்கு மேலே கண்ணாடி, ஒரே வேர்த்துடுச்சு. என் ஒய்ஃபு டயர்ல மேலே ஏறி வரா. என்ன பண்ண, அதுக்கு எப்படி செக் பண்ணணும்னு படிச்சிருக்கேன். எப்படி, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க, ஒரு டார்ச் லைட் அடிச்சு அந்த கண்ணாடியில அடிங்க, ஒளி ஊடுருவுச்சுன்னா அதுல இல்லைன்னு அர்த்தம், ஒளி ஊடுருவலைன்னா அதுல இருக்குன்னு அர்த்தம் போட்டுருந்தான். திடீர்னு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணி செல்போன்ல இருக்கிற டார்ச் எடுத்து அடிச்சுன்னு இருக்கேன். திடீர்னு மறந்துட்டேன், இது ஊடுருவனா இல்லையா, இது இல்லை, மறந்துட்டேன். என் ஒய்ஃபு அவ ஏற்கனவே டயர்ட்ல இருந்து வந்து வாசப்படியில் நின்று what are you doing there, circus காமிச்சுன்னுக்கிற இங்க வந்து நான் அவகிட்ட சொல்ல முடியாதுங்க, சொன்னா டூரை கேன்சல் பண்ணிடுவான், இந்த மாதிரி ஹோட்டலுக்கு கூட்டின்னு வந்தியேன்னு. நானு இல்ல இதுல அடிச்சு பாக்குறேன், ஒளி ஊடுருவுதான்னு அவளுக்கு புரியல. ஊடுருவுதுன்னா என்னன்னு அவளுக்கு புரியல. அவ இங்கிலீஷ் மீடியம், சரியா? ஊடுருவறதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு தெரியல, ஏன்னா நான் தமிழ் மீடியம். எதுக்கு மொழி பிரச்சனைன்னு ஆஃப் பண்ணிட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுட்டான். ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க அம்மா, நம்ப மாட்டீங்க சார். அந்த ரூமை வெக்கேட் பண்ற வரையும் வள்ளலார் மாதிரி அதை போத்திக்கினே கொஞ்சம் நாடு அந்த மாதிரி போச்சுங்க. இந்த அரசாங்கம் எது எதுக்கு என்னென்ன திட்டம் எடுத்துன்னு வருவான்னு தெரியல. திடீர்னு நம்ம மோடி அரசாங்கமே திடீர்னு ஒரு சொன்னாங்க தெரியுமா, வேலையில வீட்லயே தங்கி வேலை செய்யறாங்கல்ல, அந்த வேலைக்காரிங்களுக்கெல்லாம் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தரணும், வருஷத்துக்கு பதிமூணு நாள் லீவு தரணும், சட்டம் எடுத்துன்னு வர போறோம்னாங்க. அது எங்க வேலைக்காரி படிச்சிச்சு. நம்ம ஏதோ ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரோம். படிச்சுட்டு இந்த லீவு பதிமூணு நாள் சொன்னாங்கன்னா அது எப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் லீவ் விடுவியா சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவ் விடுவியானா? எனக்கு என்னன்னா அது பாட்டு மகாவீர் ஜெயந்தி புத்த பௌர்ணிமாக்கெல்லாம் லீவு கேட்க போகுதுன்னு. என் ஒய்ஃபு, நீ எப்போ வேணாலும் லீவ் எடு, கவலையே இல்லை, நீ லீவ் எடுக்கிறனால ஐயா ஆபீஸ் போக மாட்டார். அந்த அம்மாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நான் தான் வீட்டில். பயமா இருக்குங்க. ஏன்னா இப்போவாது ஒன்பதாயிரம் ரூபாய் எப்படிங்க கொடுக்க முடியும்? இப்போ சம்பளம் ஃபுல்லா ஒய்ஃபு கிட்ட கொடுக்குறோம், மாச கட்சியில கொஞ்சம் கெஞ்சி கூத்தாட்டி செலவுக்கு வாங்கிக்கிறோம். அது மாதிரி வேலை காட்சிக்கிட்ட ட்ரை பண்ண முடியாது இல்ல. அப்புறம் அது பக்கத்து வீட்டுல சொன்னோம், மாச கட்சி ஆனா எங்க சார் என்னையும் சுத்தி சுத்தி வருவாருன்னு.
எல்லாமே ஈஸியாக தான் எடுத்துட்டு போகணும். ஒரு சினிமா பார்க்க முடியல. ஒரு காலத்துல ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு சினிமா பார்த்ததெல்லாம் போயிடுச்சு. எல்லாம் மால். ஒரு டிக்கெட் நூத்தி இருபது ரூபாய், டூ வீலர் பார்க்கிங்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய். தண்ணி கூட எடுத்து போகக்கூடாது உள்ள. எல்லாம் அவனுங்களே விற்கிறானுங்க அநியாய விலைக்கு. அதுவும் இல்லாமங்க அங்க போகும்பொழுதே பசியை ரெடி பண்ணிடுறானுங்க. உள்ள போகும்போது அந்த பாப்கார்ன் வாசனை அப்படியே பசியை எடுக்கும். அதுவும் இல்லாம இப்ப எல்லாமே அது ஒரு இதுவாயிடுச்சு, மரபாயிடுச்சு. பாப்கார்ன் வாங்கிட்டு தான் உள்ள போகணும். இப்ப வீட்லயே கூட்டிட்டு போனா நம்மளை வந்து ஒரு ஒரு டிக்கெட்டை கையில கொடுத்துட்டு நாங்க உட்கார்றோம், வாங்கி வாங்க அப்படின்னு உள்ள. அது ஒரு பெரிய கியூ நிக்குது. நம்மள மாதிரி இழிச்ச வாங்கி நிறைய பேர் இருக்கிறான் கியூல. எல்லா ஒய்ஃபும் உள்ள போய் உட்காந்துடுச்சு. அன்னைக்கு நான் ஒரு மால்ல என்ன பண்ணேன், டிக்கெட்டை பாப்கார்னுக்குன்னா காசை வாங்கிட்டு ரோட் நம்பர் சொல்லுங்க சார், அங்கேயே எடுத்து வந்து கொடுப்போம். நான் இது நல்லா இருக்கே அப்படின்னு கையை காசை கொடுத்துட்டேன். காசை கொடுத்துட்டு வந்து உட்கார்றேன், எங்க பாப்கார்னுன்னா வருதுன்னு. ரெண்டு நிமிஷம் ஆச்சு. பாப்கார்ன் எங்கன்னா வருதுன்னு முறைக்கிறான். விலை ஜாஸ்தின்னு வாங்கலையா அப்படின்னா. இல்லடி ஆர்டர் கொடுத்துருக்கேன். சத்தியமா படமே பார்க்கலங்க நானு. கதவு திறக்கும் போதெல்லாம் திரும்பி நம்ம காசு கொடுத்த பையன் வரான், நான் காசு கொடுத்த பையன் வரான், ஒன்றும் பண்ண முடியல. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நீங்க போனீங்களா நான் போவானா? இல்ல இது என்ன வரப்போகுது என்னடி அப்படின்னா, என்ன இது கூட லாய்க்கு இல்லை. நீங்க ஒரு அந்த ஆள்லாம் கையில எடுத்துன்னு வரான் பாருங்க, அந்த மாதிரி நின்று வாங்கி வருவானா வானா. நான் சொன்னேன், இல்ல சினிமா கதை போயிடுமே, அதை பார்க்கணும்ல, நான் அதுக்கும் தானே வந்தேன் அப்படின்னா. பாப்பா வாங்கி கொடுக்கறதுக்காக வந்தோம், சினிமா போயிடுமே, கதை கேட்டா நான் சொல்ல போறேன்னா மக்கு ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு தெரியும், அவ கனவை இன்டர்வல் விட்டு இன்டர்வல் விட்டு இருபது நிமிஷம் சொல்லுவா அவ பார்த்த கனவை. இது ரெண்டு மூணு மணி நேரம் சொல்லுவா ஒரு பத்து நிமிஷம் கதைய. ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் சகஜமா எடுத்துக்க வேண்டியதுதான். குழந்தைகள் வளர்ப்பு மாறி போச்சு, முன்ன மாதிரி கிடையாது. தயவு செஞ்சு நான் சொல்றேன், குழந்தைகளை வளர்க்கிற பொழுது எது பண்டிகை எது பூஜை ரெண்டுத்துக்கு வித்தியாசம் சொல்லிக் கொடுங்க. நிறைய குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பூஜைக்கும் பண்டிகைக்கும் வித்தியாசம் இருக்கு. தீபாவளி வருதுங்க, பட்டாசு வாங்குறாரு அப்பா, கொஞ்சம் வெடிக்கிறான், எல்லா அப்பாவும் மாதிரி தான் எடுத்து உள்ள வைடாண்டு. ஏன் அடுத்த பண்டிகைக்கு வெடிக்கணும், கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கலாம், உள்ள வைக்கணும். உள்ள வச்சோம்னா பையன் அடுத்தது என்னைக்கு விசேஷம் வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா பட்டாசு வெடிக்கணும். திடீர்னு பார்த்தா வீட்டுல எல்லாம் பூஜை மாதிரி எல்லாம் ரெடி பண்றாங்க, வீடுலாம் தோரணம் எல்லாம் கட்டுறாங்க. என்ன ஏதுன்னு பையன் அப்பா கிட்ட போய் நான் இன்னைக்கு பட்டாசு வெடிக்கவான்னு கேட்டான். அப்பா சொன்னாரு, இன்னைக்கு வெடிக்கூடாதுன்னாரு. அன்னைக்கு மாலை அமாவாசை, இன்னைக்கு வெடிக்கூடாதுன்னாரு. ஏன் அப்படின்னா வெடிக்கூடாதான்னாரு. தொலை தொலைன்னா அப்ப எப்பதான் நான் வெடிக்கிறது அப்படின்னா, நான் செத்தா வெடிடா அப்படின்னாரு. அதுக்குள்ள பட்டாசு நமுத்துருமேன்றான்.
அவங்க கவலை அவனுக்கு. இப்பதான் தெரியுது, சில டெத்துக்கு முன்னால பட்டாசு வச்சுன்னு போறாங்க தெரியுமா, அதெல்லாம் அவங்க அப்பா நிறைவேற்றுறானுங்கன்னு அர்த்தம். ஆமாங்க, எது பூஜைன்னு தெரியல, எது எதுக்குன்னு தெரியல. அன்னைக்கு கோயில்ல பாக்குறேன், ஒரு பிள்ளையார் உண்டியல்ல ஒரு தம்பி பத்து ரூபாய் உள்ள போட்டுட்டு கொஞ்ச நேரம் தட்டுறான். அதை இப்படி தட்டுறான், அப்படி தட்டுறான். புடிச்சு கேட்டேன், அந்த குழந்தை அமெரிக்க வாழ் இந்திய குழந்தை. அது அமெரிக்கா ஸ்டைல்ல அங்கெல்லாம் எங்க மிஷின்ல காசு போட்டாலும் ஏதாவது ஒண்ணு வரும், பேப்பர்ல இருந்து கொக்கோ கோலால இருந்து ஏதாவது ஒண்ணு வரும். அந்த மாதிரி நினைச்சு பிள்ளையார் உண்டியில போட்டுட்டு தட்டின்னு இருக்கு. நான் சொன்னேன், அந்த மாதிரி இது இல்ல, இந்த உண்டியில போடுறதெல்லாம் தர்மகர்த்தா தான் எடுத்து போவாரு, உனக்கு வராது, நீ சாமி கும்பிட்டுட்டு போடாரு. பசங்களை வளர்க்கறது அந்த மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் ரொம்ப சுதந்திரம் ஆயிடுச்சு. எங்க அப்பா எதிர்க்க நான் உட்கார்ந்ததே இல்லை. ஆனா என் பையன் தள்ளுப்பா டிவி மறைக்குதுன்றான், உட்கா கால் மேல கால் போட்டுன்னு உட்காந்துக்கிறான். ஒண்ணு நம்ம கிட்டயும் சொல்றாங்க பையன் உண்மையிலேயே அப்பா நீ உண்மையிலேயே டம்மி பீஸ் தான் பாடுறான். யாரா சொன்னது அப்படின்னா அம்மா. ரைட், ஒண்ணும் பண்ண முடியல. குழந்தைகளை வளர்க்கறது ரொம்ப கட்டுக்கோப்பா வளர்க்க. சில அப்பாங்க அப்படிதாங்க இருக்காங்க. பையன் போறான், அட்ஜஸ்ட் பண்ணணும். காலம் மாறி போச்சு. நிறைய பெற்றோர்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னால அவங்க எப்போ வளர்ந்தாங்களோ அதையே நினைச்சுன்னு இருக்காங்க. அது தப்பு. காலம் மாறி போச்சு. எல்லாத்துக்கும் நம்ம ரெடியா இருக்கணும். ரெடியா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பையன் முடி வெட்டின்னு வரான். அப்பா கேக்குறாரு, என்ன முடி அப்படியே இருக்குது? அவர் இதுல இந்த கிராப் வெட்டின்னு வருவார்ல, அந்த மாதிரி முடி அப்படியே இருக்கு. இப்ப இதான் ஸ்டைல்னா. எவ்வளவு கொடுத்த? முந்நூறு ரூபா. ஆ, முடி வெட்டுறதுக்கு முந்நூறு ரூபாவா? ஏன்டா இப்படி பண்ற? முன்ன ஒரு கடை இருக்க, நான் வெட்டுறேனே, அந்த கடையில போய் வெட்டுறதானேன்னாரு. அவரு முனையில வந்துங்க சுதந்திரத்துக்கு முன்னால ஆரம்பிச்ச ஒரு கடை, நேஷனல் சலூன்னு பேரு. அந்த அந்த போர்டுலயே, சலூன் கடை போர்டுலயே நேரு, ஜவஹர்லால் நேரு, பட்டேலு, லால் பகதூர் சாஸ்திரி போட்டோ இருக்கும். ஏதோ அவங்க மூணு பேரும் இவங்கிட்ட முடி வெட்டிருந்தா நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி. சில பேரும் கண்டுக்காம விடணும், விட மாட்டாங்க பெற்றோர்கள். அதான் பையன் லவ் பண்றான்னா விட்டுரு. அத அப்பாவாவது பரவாயில்லைங்க, நீ உண்மையிலே என் பையன் இல்லடான்னு பையன் சொல்லுவான், நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீ முந்தி விடு. ஆனா அம்மாங்க அப்படி இல்லை, நக்கல் பிடிச்சவங்க. வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, எதிர்பக்கம் அமைக்க மாட்டாங்க, ஆனா நக்கலா பேசிடுவாங்க. அம்மா சொல்றாங்க, இந்த மூஞ்சியோட லவ் பண்ண ம் இது ரெண்டு நாளா சொல்லி சொல்லி பையனுக்கே சந்தேகம் வருது, தெரியாம அவசரப்பட்டுட்டோமோன்னு.
பசங்களை அவங்க இஷ்டத்துக்கு வளர விடுங்க. அதே சமயத்துல எது எது எப்பொழுது தேவையோ அதை அதை அவர்கள் செய்யணும். செய்யாம இருக்கிறதும் தப்பு. மனித நேயம் மறைஞ்சு போச்சுங்க. அது சொல்ல வேணாம்னு நினைச்சா சொல்றேன். ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சுத்தூர ரெண்டாயிரம் பேர் இருக்கும், ரெண்டு பேர் அதை தடுக்கல. மனித நேயம் இல்லை. அட பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுறதுக்கு சில பேர் பார்த்துக்கிறீங்களா, அவனே மானத்தை விட்டுட்டு வந்து பிச்சை கேட்கறான். ஒண்ணு இருந்தா போடு, இல்லைன்னா இல்லைன்னு. சில பேர் அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவான். உடம்பு நல்லா தானே இருக்கு, உழைக்க வேண்டியது தானே, அவன் உழைக்க முடியல தானே வரேன், இருந்தா போடு இல்லை விடு. ஒரு நாள் அன்னைக்கு அந்த தொழுநோய்க்காரர் ஒருத்தர் அவர்கிட்ட ஒருத்தர் கேட்கறான், ஏன்பா ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகக்கூடாது அப்படின்னா, கவர்மெண்ட் தான் ஆஸ்பத்திரி நடத்துது. அவன் சொன்னான், அங்க போய் தான் ரொம்ப மோசமாச்சு, இருந்தா போடு. அதாவது மனித நேயத்துடைய கேடு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு ஒரே ஒரு உதாரணம். ஊர்ல இருந்து வரேன், பிஸ்கட் பாக்கெட் பிரிக்கிறேன், ஒண்ணு சாப்பிட்றேன், எதிர்க்க ஒரு ஆறு வயசு பொம்பளை பிள்ளை, அந்த குழந்தை என்னையே பார்க்குது. இந்த குழந்தைங்க பார்வையிலேயே நமக்கு தெரியும் பிஸ்கட் வேணும் போல இருந்துருச்சு. இந்த பாப்பா பிஸ்கெட் தான் வாங்கிடுச்சு. அது வாயில வைக்க போதுங்க, அதுக்குள்ள அவங்க அம்மா வந்துடுச்சு. வந்து அந்த பாப்பாவை படார்னு ஒரு அறை அரைஞ்சு, ட்ரெயின்ல யாராவது எழுந்திருக்கிய ட்ரெயின்ல யாராவது பிஸ்கட் கொடுத்தா சாப்பிடக்கூடாது, அவங்க அவங்க வந்து உன்னை பாம்பேக்கு கூட்டு போயிட்டு கண்ணை குருடாக்கி பிச்சை எடுக்க வைப்பாங்கன்னு சொன்னா இல்லையாச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க, நம்ப மாட்டீங்க. ஜோலார்பேட்டையில இருந்து சென்ட்ரல் வரையும் அந்த பாப்பா இதை பயமா பார்த்தது. எங்க நான் அதை பாம்பேக்கு கூட்டின்னு போய் கண்ணை குருடாக்கிடுவேன். நம்ம மனித நேயம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, அன்பை விதையுங்கள், நகைச்சுவையை விதையுங்கள்.